நாங்கள் இருக்க இடத்துல செப்டம்பர் மாதமே நல்லா குளிர் தொடங்கிட்டு, குளிர் வெயில் தொடங்கினா 6 மாதத்துக்கு ஒருக்கா இதுதான் வேலை. உடுப்புகளை வெயில் உடுப்புகள் தனியாக, குளிர் உடுப்புகள் தனியாக அடுக்கிறதும் எடுக்கிறதும் தான் வேலை. இப்போ பிள்ளைகளோட உடுப்பு அடுக்கி கொண்டிருக்கேன். அதோட சேர்த்து எந்த உடுப்புகளையும் சேர்த்து அடுக்கி கொண்டிருக்கேன். காலத்து ஜாக்கெட் எடுக்கிறக்காண்டி ஒரு பாக்ஸ், சொக்ஸ் எடுக்க ஒரு பாக்ஸ், வேறு உடுப்புகள் எடுக்கிறதுக்கு ஒரு பாக்ஸ், இப்படின்ட்டு உடுப்பு பாக்ஸுகளே வந்து ஒரு 10 கிட்ட வந்துடும். அடுக்கி முடிச்சாச்சு. அடுத்து எங்களோட குட்டி பால்கனியில் இருக்க மரங்கள் எல்லாம், எங்களோட ஊர் மரங்கள் எல்லாத்தையும் வீட்டுக்குள்ளே வச்சிருவோம். மரங்கள் எங்கே வேணாலும் வாங்கலாம், அதனால் செத்தாலும் பிரச்சனை இல்லை. கழுவி கொண்டு இருக்கிறேன். நீட் பண்ணி விட்டால் பிள்ளைகள் விளையாடுறதுக்கு, தங்களோட ஃப்ரெண்ட்ஸை பார்த்து கதைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் வசதியாக இருக்கும். மரங்களையும் வீட்டுக்குள்ளே வச்சுருக்கேன். நீட்டாக இல்லை. இது வீட்டிலேயே உரம் தயாரிக்கலாம்னு சொல்லி காய்கறி கழிவுகள், வேறு இலை தோலுகள் எல்லாம் வச்சுருந்தேன். அதெல்லாம் வச்சு உரம் தயாரிக்கிறதுக்குன்னு வச்சுருக்கிறேன். இதுக்கு வந்து முதல்ல மண்ணை போட்டுட்டு, பிறகு காய்கறி கழிவுகளை போட்டுட்டு, பிறகு மண்ணை போட்டுட்டு, காய்கறி கழிவுகள் அப்படியே தட்டு தட்டாக செய்துட்டு வந்தோம்னு சொன்னால் அடியில் இருக்கிற மண் வந்து நல்ல வளமான மண்ணாக இருக்கும். அதை வச்சு எங்களோட தோட்டத்துக்கு, எங்களோட மரங்களுக்கு போடலாம்ன்றக்காண்டி செய்து வச்சுருக்கிறேன். இது பப்பாசி விதை காய வச்சுருந்தான். இனி எடுத்து ஒரு பெட்டிக்குள்ளே போட்டு வைக்க சரி. டெய்லியுமே ஒரு 20 25 பூக்கள் தர டேபிள் ரோஸ் வடிவாக இருக்கும். டெய்லியும் பார்க்கும்போதே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். மிஸ் பண்ண போகிறேன். குட்டி மால் வரைஞ்ச படம் வெளியில் வச்சா இனி குளிருக்கு எல்லாம் கலர் எல்லாம் மாறிடும். கழுவி முடிச்சாச்சு. மல்லிகை மரம் என் மகளோட ரூமில் வச்சுட்டேன். நாங்கள் ஒவ்வொரு ரூம்லேயும் ஒன்று ஒன்று வச்சாச்சு. இப்போ இப்படி தான் பால்கனி இருக்குது. எல்லா மரங்களையும் ஒரே சைடில் வச்சுட்டு மற்ற பக்கத்தை விட்டுருக்கேன். பிள்ளைகள் விளையாடுறாங்க, வாங்க அவளோட ஃப்ரெண்ட்ஸை பார்த்து கதைக்கிறக்காண்டி. பிள்ளைகளோட மேசாவை இருந்து தேத்தண்ணி குடிக்கிறதுக்கு இது இனி தேவைப்பட. வாழை மரம், முல்லை, கத்திரி எல்லாம் ஹோலில் வச்சாச்சு. இன்னொரு வீடியோவில்.